ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து தான் இருக்கிறோமுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்க. எள்ளு ஏலம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமுங்க. இன்றைக்கி கருப்பு ரக எள்ளு, சிவப்பு ரக எள்ளு என்ன விலைக்கு போகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோமுங்க. செங்கூர் எள்ளு பாருங்கள், ஃபஸ்ட் குவாலிட்டிங்க இது. ஜம்முன்னு இருக்குது. அப்படியே ஒரு துளி தூசு இல்லாமல் ஜம்முன்னு சலிச்சு கொண்டாந்துருக்காங்க. அப்படியே கொண்டு போய் போட்டு எண்ணெய் ஆட்டலாங்க. அதை வறு சட்னி வறுத்து சட்னி ஆட்டினாலும் சட்னி ஆட்டலாமுங்க. அந்தளவுக்கு சுத்தமாக இருக்குது. கிட்டத்தட்ட 1000 மூட்டைக்கு மேலே இன்றைக்கி வந்திருக்குதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை மணிக்கு நம்ம வந்து இதே ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்தல் நிலக்கடலை ஏலம் பதிவு பண்ணிட்டு வரோங்க, பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மணிக்கு எள்ளுங்க. விவசாயிகள் ஏராளமான விவசாயிகள் பார்த்தீங்கன்னா எள்ளு கொண்டு வராங்க. உள்ளூர் ஈரோடு மாவட்டம் மட்டும் இல்லாதீங்க, திருப்பூர், கோயம்புத்தூர், நாமக்கல், சேலமுங்க, கரூர் மாவட்டங்கள்லேருந்து ஏராளமான விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து மொத்தம் எத்தனை மூட்டை வந்திருக்குது, ஒவ்வொரு கிலோ என்ன ரேட் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. முதலே சொல்ல மாதிரி தான் வீடியோ நிறையா பார்க்குறீங்க, லைக் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். குறிப்பாக உங்கள் வாட்ஸ்அப் மூலமாக விவசாயிகளுக்கு அனுப்பிச்சி வைங்க. வாங்க உள்ளே போய் எல்லாம் பார்க்கலாமுங்க.
ஆ, செங்கூர் அண்ணா.
எவ்வளோ போட்டிருந்தீங்க?
ஒரு ஒரு ஏக்கர் போட்டிருந்தோங்க.
ஒரு ஏக்கரா போட்டிருந்தீங்களா?
ஆமாம்.
என்ன மாதம் போட்டீங்க?
இப்போ பொங்கலுக்கு முன்னாடி.
சரி சரி சரிங்கண்ணா. நம்ம ஊருங்க?
நம்ம ஊர் லாலாப்பேட்டைண்ணா.
லாலாப்பேட்டை.
ஆமாம்.
ஓகேங்கண்ணா.
2 மூட்டை கொண்டாந்துருக்கோங்க.
ஒரு ஏக்கரா விளைச்சல் கம்மியாக தெரியுதுங்களே.
ஆமாம், ஒரு 2 மூட்டை ஊரில் போட்டோம்னா.
ஓ, அங்கேயே போட்டிங்களா?
ஆமாம்.
நீங்கள் ஒரு தான் கொண்டு வந்தீங்களா? யார் எத்தனை
இப்போ எங்கள் மச்சான் எல்லாம் வந்திருக்காங்க.
மொத்தம் எத்தனை சாக்கு கொண்டு வந்திருக்கீங்க?
ஒரு 30 மூட்டை கொண்டாந்துருக்கோம்ண்ணா.
30 மூட்டை கொண்டு வந்திருக்கீங்க லாலாப்பேட்டையிலேருந்து.
லாலாப்பேட்டையிலண்ணா.
செங்கூர் தானாங்கண்ணா?
ஆமாம், எல்லாம் செங்கூர் தானே. கருப்பு எல்லாம் ஒரு 2 மூட்டை வந்திருக்குங்க.
என் கருப்பு எங்கே இருக்குதுங்கண்ணா?
முன்னாடி அந்த இங்கனே இருக்குது பாருங்க.
வாங்க கருப்பு பார்க்கலாம். அங்கேயே இருக்குதா? அது வர வர சொல்லுங்கள் அண்ணா. யாருது?
வைய மாட்டோம்.
வாங்க கருப்பு பார்த்தலாம். நல்லா விளைச்சலுங்க. ஆ, இதான் போடுவீங்களா வெள்ளை ரகம் போடுவீங்களா?
ம். வெள்ளை வெள்ளை இப்போ இந்த ஆடியில் போடுவாங்கண்ணா.
ஓ, ஆடி மாதம் வெள்ளம் போடுவீங்களா?
ஆடி மாதத்துல வெள்ளை இந்த காட்டில் மானாவாரி வெள்ளாமைன்னு சொல்லி அது.
அது வந்து மானாவாரி.
ஆமாம்.
இதுங்கண்ணா இது தண்ணி பாசனம் தான்.
இதெல்லாம் தண்ணி பாசனம்.
கிணறு தண்ணியாங்கண்ணா? அது பாசனம் வேறு இருக்கா?
இல்லை, கிணத்து தண்ணிண்ணா.
சரிங்க.
காவேரி தண்ணி இப்போ நிப்பாட்டிட்டாங்க, இப்போ இல்லை.
ஓ, இருந்தாலும் வந்தாலும் ஸ்கீம் வருதுங்களா உங்களுக்கு?
ஆ, வருது வருதுங்கண்ணா.
லாலாப்பேட்டை பாயுது, காவேரி தண்ணி பாயுது.
வருது. இந்த பாருங்க.
அண்ணா கருப்பு இல்லை?
ஆமாம்.
எத்தனை மூட்டை கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
நம்மளுது 2 மூட்டை கொண்டாந்துங்க. செங்கூர்
2 மூட்டை. எவ்வளோ போட்டிருந்தீங்க?
நம்மளுது ஒரு 40 சென்ட்டுங்க.
40 சென்ட். பரவாயில்ல, கட்டுங்க, எல்லாம் கட்டுங்க. ஜம்முன் இருக்கு. ஆமாம். எவ்வளோ காடு எவ்வளோ ஓட்டுதுன்னு சொன்னீங்கன்னா?
40 சென்ட்டுங்க.
40 சென்ட். எப்போ இன்றைக்கி தான் வந்தீங்களா, நேற்று வந்துட்டீங்களா?
இப்போ காலைல தான் வந்தோம்.
இன்றைக்கி காலையில் தான் வந்தீங்களா? இது ஃபுல்லாக உங்கள் லைன் தானுங்களா?
ஆமாம், இதில் ஒரு
எப்படிங்கண்ணா மிஷினில் சலிக்கிறீங்களா இல்லை ஆள்?
ஆள் விட்டு
கையில் தான்.
ஆள் ஆள் தான், ஆள் விட்டு சலிக்க.
தானே கையில் தான் தெளிக்கிறது.
சல்லாடை ரெண்டு சல்லாடை போட்டு சலிச்சுட்டு திருப்பி தூத்தி விடுவோம் மரத்தில்.
சரிங்கண்ணா. சரிங்க.
ஃபில்டர் பண்ணுறதா சொல்லுவாங்க.
ஃபில்டர் பண்ணுறது. இது எள்ளு பிடுங்குற குத்தகையாங்கண்ணா கூலியா ஏக்கராவுக்கு?
இல்லை, கூலி தான்.
கூலி.
கூலியாலே கிடைக்காது ஊரா பண்ணிடுவாங்க.
கூலியாலே நாங்களே பண்ணிடுவோம்.
சரிங்க சரிங்க.
நாங்கள் என்ன வேலை வீட்டில், நாங்களே பண்ணிடுவோம்.
கூலி அங்கே பொம்பளை கூலி எவ்வளோங்கண்ணா?
எல்லாம் 100 நாள் வேலைக்கு போயிடுவாங்க.
பொம்பளை எல்லாம் 200 ரூபாண்ணா கூலி.
250 ரூபாங்க.
250 ரூபா. ஆ ஆ.
ஆமாங்க.
அப்புறம் டீ காஃபி
ஏழு கருப்பட்டிக்கு அது டீ
அதெல்லாம்
அதெல்லாம் 300 ஆயிடுது
காஃபி அதெல்லாம்.
300 ஆயிடுது.
கூலி.
இன்றைக்கி கொஞ்சம் எள்ளு ஜாஸ்திங்கண்ணா. போன தடவை 950 மூட்டை வந்திருந்தது, இன்றைக்கி 1100 மூட்டைக்கு மேலே வந்திருக்குது.
ஆ
ஓ, இந்த வாரம் ஜாஸ்தி
சரி சரி.
இந்த வாரம் கொஞ்சம் ஜாஸ்தி.
ஜாஸ்தி.
இப்போ நம்ம பகுதி எள்ளு பூரா கிட்டத்தட்ட வந்துருச்சுங்க.
ஆ ஆமாம், எல்லாம்
ஆ
இப்போ சிவகிரி சுற்றி வந்துருச்சு. எல்பிபி பெல்ட் பூரா கிட்டத்தட்ட எல்லாம் அறுவடை முடிஞ்சுது.
ரைட்டுங்கண்ணா.
கொஞ்சம் வெளியிருந்து வார எள்ளு தான் வருது.
வெளியில் அதாங்க. இப்போ அந்த சைடு எங்கள் சைடில்
ஆமாம் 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 ஆமாம்
எங்கள்
இன்னும் இப்போ
ஆமாம்.
சைடில் இன்னும் அறுக்குறாங்க, இன்னும் கொஞ்சம் அறுத்துட்ருக்காங்க.
பாதி விளைச்சல் தான் வச்சுருக்குதுங்க.
என்ன அறுவை வெளி சைடு எழுது. அப்போ வந்து சிவகிரி சுற்றி இருக்கிறது பூரா கிட்டத்தட்ட ஒரு 90% அறுவடை முடிஞ்சு கொண்டாந்து எள்ளு விவசாயி விற்றுட்டாங்க.
Right right.
ஆ இதை விட அது கூட
இல்லை நல்லா எப்படி இருக்கு பாருங்க, மணி மணியாக இருக்குது பாருங்க.
போர்.
பேட்டையிலேருந்து வந்திருக்கிறார் அண்ணன், எள்ளு கொண்டாந்துருக்கிறாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
நம்ம சேனல் Erode Nantha's Vlog channel பார்த்துட்டுங்க. நம்ம எள்ளு வார வாரம் வெள்ளிக்கிழமை மணிக்கு நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி புதன்கிழமை நிலக்கடலைங்க பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூட தேங்காய் பருப்பு, திங்கக்கிழமை மணிக்கு தேங்காய் பருப்பு எல்லாமே நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோங்க. அண்ணா வந்து லாலாப்பேட்டையிலேருந்துங்க. நம்ம வந்து கரூர் மாவட்டம் தாங்கண்ணா. கரூர் மாவட்டம் லாலாப்பேட்டையிலேருந்து எள்ளு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட 4-5 பேர் கொண்டு வந்திருக்காங்க. 30 சாக்கு கொண்டு வந்திருக்கீங்களா? 30 சாக்கு கொண்டு வந்திருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனல் இந்த மாதிரி விவசாயம் சார்ந்த தகவலை பார்க்கலாம். கொண்டாந்தீங்க?
13.
13ங்களா?
சங்கிறது நம்மளும் சித்தப்பா வேணுதுன்னு அவனுதான் 12 ஆ சார்.
ரெண்டும் சேர்ந்துங்களா? சேவப்புறாங்களா? இப்போ நான் கடைசியாக தள்ளிங்க போயிட்டது என்ன மாதம் போட்டீங்க?
தை மாதம் போட்டதே.
சரிங்க.
தையில் போட்டது பூரா செங்கூர்.
பூரா செங்கூர் தானுங்களா? 13 மூட்டை செங்கூர் தானா?
ம் ம்
கருப்புறாங்களா?
கருப்புறாங்க.
5 மூட்டைங்க.
ஆமாங்க.
ஒரு ஏக்கரா 5 மூட்டை மாமூல்.
5 மூட்டை பரவாயில்லைங்க. எள்ளு நாள் ஜாம் வீட்டு எடுத்து வச்சிருக்கு.
60, 40, 50 கிலோ வச்சுருக்கோம். இதெல்லாம் பெருமை.
குத்தவையே போடுவீங்களா?
ஆமாங்க.
சரிங்க. ஏக்கருக்கு எவ்வளோங்க?
ஏக்கராவுக்கு அறுத்து கட்டி கொடுக்குறதுக்கு 8000 ரூபாய்ங்க.
ம்.
அறுத்து கட்டி கொடு வெட்டி ஏற்றி விட்றதுங்க.
அறுத்து கட்டி வண்டியில் ஏற்றி விட்றாங்க.
சலிக்கிறது மிஷினில் சலிச்சிங்களா இல்லை ஆள் சலடியில் சலிச்சிட்டிங்க?
இல்லைங்க, ஆள் தான் ஃபேன் போட்டு தான் தூற்றணும்.
சரி. கருப்பட்டி கொண்டாந்துருந்தீங்கண்ணா கையோட ஒரு ரூபா கருப்பட்டியே ஒரு ரூபா இதை கடிச்சிட்டே சாப்பிட்டுக்கலாம்.
அப்புறம் 7 நாள் 8 நாள் கொட்டான் வச்சா அப்புறம் என்ன பண்ணோம்?
அருமையாக இருக்குதுங்க.
அவிய வச்சா அவிஞ்சு போயிருங்க.
அப்புறம்
இது வந்து அந்த மாதிரி
நம்ம ஊருங்க
கருவா எல்லாம்.
சேலம் ஆத்தூர்.
ஆத்தூருங்களா? அங்கேருந்து கொண்டாந்துருக்கீங்களா?
இது இருக்குண்ணே இன்னொரு 7.5 டன் இருக்குது.
உங்கள் வீடியோலாம் பார்த்துட்டு தாங்க.
நீங்களாம் சொல்கிறீங்கன்னு தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம், சாம்பிளுக்கு கொண்டாந்துருக்கோம்.
ஓ, சாம்பிள் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்கண்ணா. எங்கேருந்து கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
சேலம் ஆத்தூர்ண்ணா.
சரி, எத்தனை ஏக்கரா சாகுபடி பண்ணியிருந்தீங்க?
10 ஏக்கர் போட்டிருந்தேங்கண்ணா.
10 ஏக்கர்.
ஆமாங்கண்ணா.
இப்போ முதல்ல எங்கே எள்ளு போட்டிங்களா? ஃபஸ்ட்டு இங்கே தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஃபஸ்ட்டு இப்போ தான் நான் கொண்டு வந்துருக்கேன். ரேட் அங்கே கம்மியாக சொன்னாங்க.
சரிங்க
சரி, இங்கே யூடியூப்பில் பார்த்தா ரேட்டு நல்லா ரேட் போகுதுன்னு சொல்லி சொன்னாங்க.
சரிங்க. சாம்பிள் கொண்டாந்துருக்கீங்க.
சாம்பிள் கொண்டு வந்துருக்கோம்.
விலை போனால் நீங்கள் மீண்டும் அடுத்த வாரம் கொண்டாடுவீங்க.
அடுத்த வாரம் கொண்டு வந்துருங்க எல்லாம்.
சரிங்கண்ணா. எல்லாமே கருப்பு தானுங்களா?
ஆமாம், கருப்பு தாங்க.
கையில் நீங்கள் இது பண்ணி பார்த்தா வெயிட்டே தெரியும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்புறம் பக்கா கிளியராக கொண்டாந்துருக்கீங்க. அப்படியே கொண்டு அப்படியே அப்படியே
நீங்கள் அப்படியே வாயில் அள்ளி போட்டுக்கலாம், துள்ளு மண் இருக்காது.
எல்லாம் சிமெண்ட் களத்தில் சுத்தம் பண்ணுதுண்ணா.
சாப்பிட்டுக்கலாம்.
மண் இருக்காது.
சரிங்க. அதில் இல்லை
ஸ்ப்ரேயர் போட்டு தூத்துணுங்கண்ணா. 2 தடவை.
பால் மாதிரி இருக்குது பாருங்க.
ம் 1 2 3
எத்தனை மூட்டை கொண்டாந்துருக்காங்க? 1 2 3 இல்லைங்க, இந்த நெட்டே பூரா இருக்குதே.
ஆமாம்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எள்ளோட ரகத்தையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். கருப்பு சிவப்பு எள்ளு எங்கேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க, விவசாயிகள்லாம் எப்படி விளைய வச்சாங்க, அவங்களோட அனுபவத்தையெல்லாம் நம்ம பதிவு பண்ணியிருக்கோங்க. இப்போ எள்ளோட விலை பார்த்துடலாமுங்க. இந்த வாரமுங்க 23/5/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கருப்பு ரக எள்ளு அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா 167 ரூபா 9 பைசாவுக்கு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா 107 ரூபா 99 பைசாவுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. சராசரி விலை 128 ரூபா 60 காசுங்க. அதே மாதிரிங்க சிவப்பு ரக எள்ளுங்க கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக 142 ரூபா 9 காசுங்க. அதே மாதிரி குறைந்தபட்ச விலையாக 93 ரூபா 72 பைசாங்க. சராசரி விலை வந்து பார்த்தீங்கன்னா 123 ரூபா 42 பைசாங்க கிலோ ஒன்றுக்கு. வெள்ளை ரகையில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக 125 ரூபா 29 காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக 117 ரூபா 74 காசுக்குமே, சராசரி விலை பார்த்தீங்கன்னா 123 ரூபா 74 காசுக்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 1100 மூட்டைகள் விவசாயிகள் வந்து எள்ளு கொண்டுட்டு வந்திருந்தாங்க. நம்ம மார்க்கெட் கமிட்டியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 குடோன் இருக்குதுங்க. நமக்கு வந்து மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லைங்க, கொண்டாந்து எள்ளு வந்து சேஃப்டியாக வச்சுக்கலாமுங்க. விவசாயிகள் வந்து வியாழக்கிழமையிலேருந்து எள்ளு கொண்டுக்கிட்டு வர்றாங்க, வந்து குடோனில் வச்சுட்டு போயிடுறாங்க, நம்பர் போட்டு குடோனில் வச்சுட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற காட்சி பார்த்தீங்கன்னா குடோனுக்குள்ளே இருக்கிற எள்ளை வியாபாரிகள் வந்து ஒவ்வொரு மூட்டையாக போய் எள்ளை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரேட்டு குறிக்கிறாங்க. இப்போ ரேட்டு குறிப்பாங்க. காலையில் சுமார் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி 9:30லேருந்து ஒரு 10:30 11 மணி வரைக்கும் ரேட்டு குறிப்பாங்க. அந்த ரேட்டு குறிக்கிறது தான் நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோங்க. இந்த ரேட்டு குறிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து என்னென்ன நம்ம எள்ளு என்ன ரேட்டுக்கு போயிருக்கு, மறுபடியும் மறைமுக டெண்டர், மறுபடியும் அதுக்கப்புறம் விலை வந்து அறிவிப்பாங்க. ஒரு 12 மணிக்காட்ட நமக்கு வந்து விலை அறிவிப்பாங்க. நீங்கள் எள்ளு கொண்டாரோன்னு நினச்சிங்கன்னா வியாழக்கிழமையும் கொண்டு வரலாமுங்க, வெள்ளிக்கிழமையும் கொண்டு வரலாமுங்க.
நிறையா பேர் நம்ம சேனல் பார்த்துட்டு, நான் பார்த்தீங்கன்னா அப்படியே லாலாப்பேட்டையிலேருந்து கூட நம்ம சேனலை பார்த்துட்டு கொண்டு வராங்க. நம்ம ஆத்தூர்ந்தும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் இது வந்து விவசாயி பயனுள்ளதாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு அப்படியே வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு மற்ற வீடியோவும் போய் பாருங்கள். நிறையா வீடியோக்கள் நம்ம வந்து விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோக்கள், எள்ளு அறுக்கிறது, எள்ளு சலிக்கிறதுன்னு நிறையா வீடியோக்கள் நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறோங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எள்ளு ஏலம் நடைபெறுங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு நீங்கள் நிறையா பேர் வந்து வெளியூர் வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்கிறாங்க. நம்ம மார்க்கெட் கமிட்டியில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மறைமுக டெண்டர் தானுங்க. எள்ளு நீங்கள் விற்பனைக்காக கொண்டு வரணும்னா நீங்கள் வியாழக்கிழமை காலையிலேருந்து கொண்டு வரலாமுங்க. வியாழக்கிழமை காலையிலேருந்து 7 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 5 மணி வரைக்கும் கொண்டு வரலாமுங்க. அல்லது வெள்ளிக்கிழமையே நீங்கள் வெளியூர்ந்து கொண்டு வரீங்கன்னா நீங்கள் ஏர்லி மார்னிங் கிளம்பி வருவீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் நேரமே கிளம்பி ஒரு 6-7 மணிக்கெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா வச்சிடலாமுங்க. வியாபாரிகள் வந்து சுமார் ஒரு 10 மணி சுமாருக்கு தான் வந்து ரேட் எழுதுவாங்க. அந்த அன்றைக்கி நம்ம காலையில் எல்லாம் கொண்டாந்துங்க, எள்ளு வச்சு எள்ளு விற்றுட்டு நம்ம போயிடலாமுங்க. வரும்போது வந்து பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸுங்க, Aadhaar card xerox, phone number ஜெராக்ஸுங்க நம்ம கொடுத்துட்டு போயிட்டா பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே மார்க்கெட் கமிட்டியில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு நிலக்கடலை ஏலமுங்க. புதன்கிழமை அன்னைக்கு நிலக்கடலை ஏலம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எள்ளு ஏலமுங்க. தொடர்ந்து நம்ம மார்க்கெட் நிலவரம் வந்து நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.